Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சமீப காலத்தில் ஒரு பொருளாதார பேராசிரியரை சந்திப்பதற்காக நான் அங்கு சென்றிருந்தேன். நாட்டிலே பணவீக்கம் குறைவதற்கெல்லாம் பெரிய பெரிய திட்டங்களை வகுத்து கொண்டிருந்தார் அவர். அதே சமயத்தில் பலரிடத்தே காணுகின்ற வறுமையையும் அவர் மறந்தாரில்லை. எவ்வளவு பொருள் கோவில் என்றும் கூத்து என்றும் தேர் திருவிழா என்றும் விரயமாகிக் கொண்டிருக்கிறது. இத்தனை பொருளையும் வைத்து ஒரு கூட்டுறவு சங்கம் ஏற்படுத்தினால் மக்களுக்கு எவ்வளவு பலன் தரும் என்றெல்லாம் விளக்கினார். கீழான மக்களே கடவுளை தண்ணீரில் காண்கிறார்கள், அறிஞர்களோ வான வீதிகளில் கடவுளை காண்கிறார்கள். கல்லினும் மண்ணிலும் மரத்திலும் கடவுளை காண்பவர்கள் அறிவிலிகளே. தன் உள்ளத்தின் உள்ளேயே கடவுளை காண்பவன்தான் மனிதன் என்ற வேத உரையை வேற அவர் மேற்கோள் காட்டினார் என்னிடம். அவருடைய எண்ணம், கோவில்களையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கி மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாமே, இட நெருக்கடியும் தீரும், மக்கள் வாழ்வதற்கு நல்ல வசதியாகவும் இருக்குமே, கல்லையும் கட்டையும் விலைக்கு விற்றாலோ ஏராளமான பணம் வேற கிடைக்கும், பொருளாதார நெருக்கடி கூட கொஞ்சம் குறையும் என்பதுதான் அவருடைய திட்டம். இப்படியெல்லாம் திட்டங்கள் வகுத்து கூறும் அவருடைய திறமையான பேச்சை கேட்டால் அவர் சொல்வது சரிதானோ என்று கூட தோன்றும் உங்களுக்கு. ஆலயங்கள் ஏனையா, அபிஷேகங்கள் ஏனையா, கோலங்கொடிகள் ஏனையா, கொட்டு முழக்கம் ஏனையா, பாலும் பழமும் வைத்து நிதம் பணிந்து நிற்பது ஏனையா, சீலம் பேணும் உள்ளத்தை தெய்வமே தேடி வாராதோ என்றெல்லாம் சிந்திக்க விரைந்தது என் மனம். உண்மைதானே, எதற்காக இத்தனை கோவில்களை கட்டி வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள்? எதற்காக இவ்வளவு பொருட்களை விரயம் செய்திருக்கிறார்கள்? கடவுள் கோவில் என்ற இடத்திற்குள் மட்டும்தான் ஒளிந்து கொண்டிருக்கிறானா? பார்க்கும் இடங்களிலெல்லாம் அவன் பசிய நிறம் காணவில்லையா? கேட்கும் ஒலிகளிலெல்லாம் அவன் கீதம் இசைக்கவில்லையா? காக்கை சிறகினில் அவன் கரிய நிறத்தை பார்க்கிறோம். தீக்குள் விரலை வைத்தாலும் அவனை தீண்டும் இன்பமே அடைகிறோம். இப்படி இருக்க எங்கும் நிறைந்திருக்கும் ஏகனுக்கென்று ஒரு தனி இடம் இருப்பானேன்? கடவுள் ஏதோ வானில் இருக்கிறார் என்றோ அல்லது தேவ தேவனாக இருக்கிறார் என்றோ எண்ணிக்கொள்பவர்கள் எண்ணிக்கொள்ளட்டும். அவன் நம் நெஞ்சத்திற்குள்ளேயே இருக்கிறான் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இப்படி நம் உள்ளத்தின் உள்ளேயே இருக்கும் இறைவனுக்கு கோவில் என்ற ஒரு இடம் எதற்காக? கும்பிடுவதற்கு ஒரு குறியீடு எதற்காக? இப்படியெல்லாம் கேட்பவர்களுக்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். நம் நாட்டிலே இயேசுவை பழிக்கும் கிறித்தவன் ஒருவரும் இல்லை, அல்லாவை பழிக்கும் முஸ்லிம் ஒருவரும் இல்லை. ஆனால் இந்து கடவுள்களை பழிக்கும் நாத்திக கூட்டங்கள் நிறைய உண்டு. அந்த நாத்திக கூட்டங்களுக்கும் இந்த பொருளாதார அறிஞருக்கும் யாராவது ஒருவர் பதில் சொல்லிதானே ஆக வேண்டும். நானே அவர்களுக்கு பதில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? இந்த சேனலை உருவாக்கிய இந்த மூன்று ஆண்டுகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கோவில்களுக்கு சென்று வந்திருக்கிறேன். இறை மூர்த்தங்களை தரிசித்து வந்திருக்கிறேன். இது போக ஆயிரம் காணொளிகள், அதாவது ஆயிரம் கோவில்களின் சிறப்புகள், ஸ்தல வரலாறுகள் எல்லாவற்றையும் பதிவு செய்திருக்கிறேன். இந்த ஒரு தகுதி போதாதா? அந்த பொருளாதார அறிஞருக்கும் நாத்திக கூட்டங்களுக்கும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். அதாவது, நாம் நம் வீட்டின் தலைவாயிலில் நின்று கொண்டு தெருவில் போவோர் வருவோரையெல்லாம் பார்க்கிறோம். கொஞ்சம் நேரம் கழித்து யார் யார் போனார்கள் என்று கேட்டால் விழிக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் வீட்டிற்குள் நின்று கொண்டு ஜன்னல் வழியாக தெருவில் செல்பவர்களை காண்கிறோம். எவ்வளவு நேரம் கழித்து யார் யார் சென்றார்கள் என்று நம்மால் சொல்ல முடிகிறது. இதற்கு காரணம், பலர் நம் கண்முன் வருகிற பொழுது ஒருவருமே நிலைத்து நிற்பதில்லை. ஆனால் ஜன்னல் வழியாக பார்க்கிற பார்வையில் அளவு ஒடுங்குகிறது. ஜன்னல் சட்டத்திற்கு உள் வருபவர்கள் மாத்திரமே கவனத்தை கவர்கிறார்கள், மற்றவர்கள் மறைந்து விடுகிறார்கள். இதே போலத்தான் குடும்ப வேலை முதலிய தொல்லைகள் இருக்கும் பொழுது இந்த பரந்த உலகில் எந்த இடத்திலும் மனம் ஒன்றி நிற்பதே இல்லை, எங்கெங்கோ ஓடுகிறது. ஆனால் கடவுளை வந்தித்து வணங்க ஒரு இடம் என்று குறிப்பிட்டு விட்டால் அங்கு செல்லும் பொழுதெல்லாம் ஜன்னல் வழியாக தெருவை பார்க்கிற மாதிரி மனம் ஒன்றி நிலைத்து விடுகிறது கடவுளிடத்து. அதனால்தான் கோவில் என்று ஒரு இடம் வேண்டியிருக்கிறது. ஆம், இறைவனை நினைக்கவும் இறைவனை தொழவும் கோவில் என்று அழைக்கப்படும் அந்த ஒரு இடம் நமக்கு தேவைப்படுகிறது. இப்பொழுது விளங்குகிறதா எதற்காக ஆலயங்கள் எழுந்தன என்று, அங்கு மூர்த்திகளும் ஏன் ஸ்தாபிக்க பெற்றார்கள் என்று? சரி, ஏதோ இறைவனை கண்டு தொழ ஒரு இடம் வேண்டும். ஆனால் அதற்காக இத்தனை பிரம்மாண்டமான மதில்கள் வேண்டுமா? கோபுரங்கள் வேண்டுமா? மண்டபங்கள் வேண்டுமா? விமானங்கள் வேண்டுமா என்று யோசிக்கிறீர்களா? அதற்கும் பதில் சொல்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் எவ்வளவு பெரியவன்! அவன் கோமகனுக்கெல்லாம் கோமகன் அல்லவா? அந்த கோமகனை குடியிருத்த அவன் தகுதிக்கேற்ற முறையில் அவன் இல்லம் அமைந்திருக்க வேண்டும் அல்லவா? அது காரணமாகவே வானலாவ வகுத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள் கோவில்களை. பழந்தமிழ் நாட்டில் இந்த கோவில்கள் ஒப்பற்ற நிலையங்களாக விளங்கி இருக்கிறது. கோவில்கள் எல்லாம் முதன் முதலில் சமய சார்புடையவைகளாகவே உருவாகி இருக்கிறது. கோவில் கட்டுவது ஒரு சிறந்த தர்மம். கோவில் நிர்மாணம் சப்த சந்தானத்தில் ஒரு சிறப்பு என்றெல்லாம் மக்கள் நம்பியிருக்கிறார்கள். சாஸ்திரங்களை வேற எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்படி சமய சார்பு பற்றி எழுந்த கோவில்களில் பழஞ்சரித்திரத்தை பார்த்தால் பல நூறு ஆண்டுகளாக மக்களுடைய சமுதாய, பொருளாதார, கலை வாழ்விற்கெல்லாம் அவை அடிப்படையாக இருந்து வந்திருக்கிறது. மன்னர்கள் மாறலாம், ஆட்சிகள் மாறலாம், நாடே நிலை பெறலாம். அப்பொழுதும் கூட மக்களின் நல்வாழ்விற்கு இந்த கோவில்கள் ஒரு நிலைக்கலனாகவே நின்றிருக்கிறது.
மக்கள் தங்கள் வீட்டையும் தங்களையும் ஆளும் அரசனது கோட்டையையும் விட கோவிலே சிறந்த பாதுகாப்பு தலம் என்று நம்பி இருந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நம் நாட்டின் சரித்திரம் நன்கு எடுத்து கூறுகிறது. நகர நிர்மாணத்திலேயே கோவில்கள் முக்கியஸ்தானம் வகித்திருக்கிறது. எந்த ஊரிலும் ஊருக்கு நடுவில்தான் கோவில், அதை சுற்றி சுற்றி தான் வீதிகள். ஏன் மதுரையை பாருங்களேன், நகர நிர்மாணத்திற்கே சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்வது அந்த மதுரை. மேல்நாட்டு அறிஞர்கள் எல்லாம் புகழ்கிறார்கள் அந்த மதுரையை. ஒரு குத்துக்கல்லை நட்டிவிட்டு அதை சுற்றி வீதிகள் அமைக்கலாமா? நகரத்திற்கே நடுநாயகமாக எல்லா மக்களையும் தன்பால் இழுக்கவும் அங்கிருந்தே பல இடங்களுக்கு அனுப்பவும் உதவும் ஒரு ஸ்தாபனம் கம்பீரமாகத்தானே எழுந்து நிற்க வேண்டும். அப்படி கம்பீரமாக எழுந்து நிற்கிறது மதுரையில் அன்னை மீனாட்சி அம்மன் திருக்கோவில். நான்கு திசைகளில் வாயில்கள் அமைத்து வாயில்கள் ஒவ்வொன்றிலும் உயர்ந்த கோபுரங்களையெல்லாம் எழுப்பி நாட்டையும் நகரத்தையும் காத்து நிற்கும் காவல் கூடத்தையே அல்லவா உருவாக்கி இருக்கிறார்கள் அங்கு. கோவில்கள் எழுந்தவுடனே அதை சுற்றி வீதிகள் எழுந்திருக்கின்றது. வீதிகளில் வியாபாரங்கள் வலுத்திருக்கிறது. வியாபாரம் வலுக்க வலுக்க நாட்டின் வளமும் பெருகி இருக்கிறது. பல நாட்டு வியாபாரிகள் எல்லாம் தங்கள் நாட்டு பண்டங்களை எல்லாம் இந்த கோவிலின் அருகில் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு தங்கள் நாட்டில் கிடைக்காத பண்டங்களை எல்லாம் இங்கிருந்து வாங்கி போக வந்திருக்கிறார்கள். இப்படி வருகின்றவர்களுக்கு இன்ன காலத்தில் இன்ன பொருள் இங்கே கிடைக்கும், இந்த சமயத்தில் இந்த இடத்தில் வியாபாரிகள் எல்லாம் ஒன்று கூடுவார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டால் தானே இந்த பண்ட மாற்று முறைக்கு வசதியாக இருக்கும். இப்படித்தான் சந்தைகள், திருவிழாக்கள் எல்லாம் உருவாகி இருக்கிறது. கோவிலை ஒட்டி உற்சவங்களும் இது காரணமாகவே வகுக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார கண் கொண்டு நோக்கினால் ஒவ்வொரு உற்சவமும் ஒவ்வொரு பெரிய சந்தைதான், கூட்டுறவு கான்ஃபரன்ஸ் தான். பல நாட்டு மக்கள் இப்படி வந்து கூட கூட அவர்கள் தங்குவதற்கு சத்திரங்கள், அதாவது விடுதிகள் எல்லாம் எழுந்திருக்கிறது. அவர்களுக்கு உணவு வேண்டும் அல்லவா, அதனால் உணவகங்கள் எல்லாம் தோன்றியிருக்கிறது. கோவிலை ஒட்டி குளங்களும் குளங்களை ஒட்டி நந்தவனங்களும் தோன்றியிருக்கிறது. இதையெல்லாம் நிர்மாணித்தவர்கள் அவரவர் காலத்திற்கு பிறகும் இவைகள் சரியாக நடைபெற வேண்டும் என்பதற்காக பணத்தையும் பொருளையும் ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். நிலங்களையெல்லாம் மானியமாக அந்த கோவில்களுக்கு எழுதி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல ஊர்களிலிருந்து வந்த பக்தர்கள் கூட பொன்னையும் பொருளையும் அந்த கோவில்களுக்கு காணிக்கையாக கொண்டு வந்து குவித்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பண்டமாற்று கோவிலை சுற்றி சுற்றியே நடந்து வந்திருக்கிறது. கோவில்களால் விவசாயம் விருத்தி அடைந்திருக்கிறது. கைத்தொழில் பெருகி இருக்கிறது. கட்டிட நிர்மாணத்தில் கைதேர்ந்த கல் தச்சர்கள், மரத்தச்சர்கள், சிற்பிகள், வல்லுநர்கள், கலைஞர்கள், வர்ண வேலைக்காரர்கள் இவர்கள் எல்லோருக்குமே தொழில் கிடைத்திருக்கிறது.
இதனால் பரம்பரை வேலைக்காரர்கள் பெருகி இருக்கிறார்கள். இது மட்டுமா, கோவில்கள் கலாஷேத்திரங்களாகவும் கலை பண்ணைகளாகவும் வளர்ந்து வந்திருக்கின்றன. இசையும் நடனமும் கோவில்களின் நித்யோஸ்தவத்திலேயே பங்கு பெற்றிருக்கின்றன. கல்வி சாலைகளையும் பொருட்காட்சி சாலைகளையும் தன்னுள்ளேயே வைத்திருந்திருக்கிறது இந்த கோவில்கள். வியாக்கியான மண்டபம், வியாகரண மண்டபம், சரஸ்வதி பண்டாரங்கள் எல்லாம் இந்த கோவில்களுக்குள்ளேயே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரத்திற்கு அருகில் இருக்கும் எண்ணாயிரத்திலும் செங்கல்பட்டுக்கு அருகில் இருக்கும் திருமுக்கூடலிலும் பெரிய பெரிய கலாசாலைகளே நடந்திருக்கிறது. எண்ணாயிரம் கோவிலுக்கு முன்னூறு ஏக்கர் மானிய நிலம் இருந்திருக்கிறது. எல்லாம் அங்கு நடந்த சமஸ்கிருத பாடசாலையை நடத்துவதற்காக. முன்னூத்தி நாற்பது மாணவர்களுக்கு தங்க இடமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இலவசமாகவே அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முன்னூத்தி நாற்பது மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க பதினைந்து ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாணவருக்கும் தினசரி நான்கு சேர் படி நெல் வீதம் கணக்கிட்டு வழங்கியிருக்கிறார்கள். மற்றும் செலவுகளுக்கென்று வருஷத்திற்கு ஒரு முறை அரை களஞ்சிய பொன் வேறு வழங்கியிருக்கிறார்கள். இதையெல்லாம் பொதுமக்கள் கொடுத்த இனாம்களிலிருந்தே நடத்தி வந்திருக்கிறார்கள். அதே போல இந்த திருமுக்கூடலிலும் கூட வருடத்திற்கு அறுபது மாணவர்கள் படித்து பயனடைந்திருக்கிறார்கள். பாடம் சொல்லிக் கொடுப்பதுடன் கோவிலை சார்ந்த மற்ற பணிகளையும் செய்து ஊதியம் பெற்றிருக்கிறார்கள் ஆசிரியர்கள். இப்படியே பல இடங்களில் பல கல்வி சாலைகள் கோவில்களின் ஆதரவிலேயே நடந்து வந்திருக்கிறது. மக்களது அறிவு விருத்திக்கு கல்வி சாலைகள் ஏற்பட்டது போலவே உடல் நலம் கருதி மருத்துவ சாலைகளும் கோவில்களுக்கு உள்ளேயே உருவாகி இருக்கிறது. பதினோராம் நூற்றாண்டில் உள்ள சோழ கல்வெட்டிலிருந்து பதினைந்து படுக்கைகள், ஒரு மருத்துவர், ஒரு ரண வைத்தியர், இரண்டு தாதியர், இன்னும் இதர சிப்பந்திகள் எல்லோரையும் வைத்து மருத்துவ சாலை ஒன்றை நடத்தி வந்திருக்கிறது ஒரு கோவில். மருந்துகளும் மூலிகைகளும் கூட ஏராளமாக அங்கு சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கால்நடை மருத்துவத்திற்கு கூட மருத்துவ சாலைகள் இந்த கோவில்களில் இருந்திருக்கிறது என்றால் கேட்பானேன்? கோவிலை ஒட்டி எழுந்த ஸ்தாபனங்களையும் நிர்வகிப்பதற்காக ஸ்தானிகர்கள், காரியஸ்தர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். பொருளை பாதுகாக்க பண்டாரிகள், பூஜைகள் எல்லாம் சரிவர நடக்கிறதா என்று பார்க்க தேவ கர்மிகள், எல்லோருக்கும் மேலே மேல் அதிகார புருஷர்கள், அவர்களோடு ஆலோசகர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள் இந்த கோவில் நிர்வாகத்திலேயே. இப்படி கோவில் நிர்வாக முறையை ஒட்டியே நாட்டின் நிர்வாகமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாட்டின் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் அந்த கோவில்களுக்குள்ளேயே இருந்து இயங்கிக் கொண்டிருந்திருக்கிறது பல காலமாக. இப்படி மக்களை எல்லாம் சமுதாய நிலையிலும் கலை வாழ்விலும் பொருளாதார துறையிலும் ஒன்று சேர்க்கும் பெரிய நிலையமாக அல்லவா இந்த கோவில்கள் எல்லாம் உருவாகி இருக்கிறது. ஆலயங்கள் ஏனையா என்று பொருளாதார பேராசிரியர் கேட்ட கேள்விக்கு விடை இப்பொழுது தெரிந்துவிட்டதா?
என்னையா ஏதோ பிதற்றிக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் கூறியதெல்லாம் இன்றைய கோவில்களில் ஒன்றுமே நடக்க காணோமே, அதை பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று என்னை கேட்காதீர்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் நாம் ஓட்டு போட்டு கோட்டைக்கு அனுப்பினோமே அந்த அரசியல்வாதிகளும் அவர்கள் இடும் ஆணையை அப்படியே கேட்டு நடக்கும் அரசு அதிகாரிகளும் தான், நான் அல்ல என்பதை சுட்டிக்காட்டிவிட்டு இதோடு நான் நின்று கொள்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.